இருக்கோம்னு பாத்தீங்கன்னா திருப்பாச்சூர் புது சைட்டை தாங்க இருக்கும். இந்த சைட் பாத்தீங்கன்னா ஒரு DTCP RERA approved சைட்டுங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு up to 85% bank loan facility நாம இப்ப கொடுத்துட்டு இருக்கோம். சைட்டோட ஸ்பெசிபிகேஷன் சொல்றேன். நம்ம சைட்ல இருந்து சரியா ஒரு 2 மினிட்ஸ் டிஸ்டன்ஸ்லயே Sri Venkateswara College of Engineering Technology அப்படின்ற ஒரு காலேஜ் இருக்குங்க. இது ஒரு 18 இயர்ஸ் ஓல்டு காலேஜுங்க. இந்த காலேஜ்ல நானே இங்க தான் படிச்சேன். சரி, அதே மாதிரி நம்ம சைட்ல இருந்து கரெக்டா ஒரு 2 மினிட்ஸ், அதே மாதிரி டூ மினிட்ஸ் டிராவல்லே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வாசீஸ்வரர் சிவன் டெம்பிள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம 5 மினிட்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களால chennai டு திருப்பதி பைபாஸை வந்து உங்களால ரீச் பண்ண முடியும். 5 கிலோமீட்டர்ஸ்ல பாத்தீங்கன்னா உங்களால கடம்பத்தூர் ரயில்வே ஸ்டேஷனை ரீச் பண்ண முடியும். 7 கிலோமீட்டர்ஸ்ல திருவள்ளூர் ரயில்வே ஸ்டேஷன், 5 கிலோமீட்டர்ஸ்ல மறுபடியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு Thiruvallur bus stop, bus depot வந்து உங்களால ரீச் பண்ண முடியும். இப்படி ஒரு அருமையான சைட்டு. ஃபியூச்சர்ல உங்களுக்கு 2x 3x இல்லைங்க, 5x வரைக்கும் ரிட்டர்ன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான சைட்டு தாங்க இந்த நம்ம திருப்பாச்சூர். மிஸ் பண்ணிடாதீங்க. ஸ்கிரீன்ல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. நாளைக்கு சைட்டை வந்து பாருங்க, புக் பண்ணுங்க. நன்றி.